Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு தொக்கு ரெசிபி செய்ய போகிறோம். இது நீங்கள் நல்லா சுட சுட சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதத்தோட எல்லாம் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாங்க. கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பாலக்கீரையில் தான் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கட்டளவுக்கு பாலக்கீரை எடுத்து அந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட மண் தூசெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கீரையை நல்லா பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு நல்லா பொடியை நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியை நறுக்கிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளியாக பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு முப்பது பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால முப்பது சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் எடுக்கிறீங்கன்னா பதினஞ்சு இல்லைனா இருபது சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணியே சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு மூணு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோட அப்படியே தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகணும், அந்த அளவுக்கு இதை வறுத்து விடுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு மூணு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இது நல்லா கலந்து கொடுங்க. நம்ம மசாலாவை பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு இதை குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பாலக்கீரை, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. ஆரம்பத்தில் கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த கீரை நமக்கு நல்லா சுருண்டு கீரை இருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு நமக்கு குறைஞ்சிரும். பாருங்கள், கீரை நமக்கு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும் நல்லா வெந்து வர்றதுக்கு.
பாருங்கள், நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த கீரை முழுமையாக வெந்துருச்சு பாருங்கள். ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா அந்த புளியோட பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த புளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இதை நம்ம வெளியிலே வச்சு சாப்பிட்டா கூட ஒரு நாலு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.